Hello friends, இப்போ எங்கே பார்த்தீங்கன்னு பார்த்தா
பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி பீச் வந்துருந்தாங்க.
பீச்சுக்கு இது சன்ரைஸ் பார்க்கலாம். காலைல தான் தூங்க விடாம நாலரை மணில எழுப்பி அங்கேருந்து இருந்து ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி புக் பண்ணிடுறோம். நாடகம் வச்சு அங்கே வந்து இட்டுன்னு வந்துக்கிறாங்க. வெறுப்பா இருக்குது, காலெல்லாம் வலியுது.
எங்கேயோ சிவனேன்னு தூங்கி எதிர கூட்டிட்டு வந்து எழுப்பிட்டு நாங்க கூட்டிட்டு வந்தோமா,
கடல் கடல் சொல்லிட்டு பாண்டிச்சேரி
ஏமாத்தி கூட்டிட்டு வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பாண்டிச்சேரியில சன்ரைஸ் பார்க்கலாம்னு வந்துடும்ல. நம்ம ஏரியால நம்ம வீட்டாண்ட எங்கன்னா சன்ரைஸ் பார்க்க சன்ரைஸ் பார்த்துக்கிறியா? காலைல எப்படி இருந்தியா? ஆன்ல தான் இருக்குது. காலைல ஏன் நம்ம சன்ரைஸ் பார்த்துக்கிறியா? இப்ப எதுக்கு சன்ரைஸ் பார்க்க வந்துக்கிற?
சன்ரைஸ் சன்ரைஸ் நீங்களே காத்து தான் வாங்கிட்டு வரீங்க பார்த்தேன். கடைசியில கூட்டு வந்து இங்கே உட்கார வச்சுட்டு.
நாங்களும் சூரியன் வரும் வரும்னு பாக்குறோம். நாங்களாம் மறைச்சிங்கன்னு இருக்கு, சூரியனு தெரிய மாட்டேங்குது. இப்போ ஒரு என்ன ஃபீலிங்னா, ஒரு டீ குச்சி டீ காஃபி குச்சிக்கினே பார்த்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
டேய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
வாங்கி தரீங்க.
சண்முக வாடா, அப்படியே போலாம், அப்படியே வாக்கிங் போயிட்டு வரலாம் வா. சன்ரைஸ் பார்த்துக்கின்னு வாக்கிங் போயிட்டு டீ கடை டீ கடை தேடிக்கினே போறோம். சன்ரைஸ் வரும் வரும்னு பார்த்து எதிர்பார்த்துக்கிட்டே போறோம். அந்த சன்ரைஸ் தான் வருமான்னு தெரியல. சூரியன் இது மேகெல்லாம் மேகமூட்டம்லாம் மறைச்சுன்னு இருக்கு, கொஞ்சம் கவலையா தான் இருக்கு. வீட்லயே சன்ரைஸ்லாம் ஆவலோட எதிர்பார்க்க மாட்டாங்க. ஆனா பாண்டிச்சேரி வந்து தர ஆவலோட எதிர்பார்த்து நாங்க சன்ரைஸை பார்த்துக்கின்னு டீ கடை தேடி போயின்னு இருக்கோம். டீ கடை தான் ஒன்றும் எதுவும் கடையில
ஏ டீ எல்லாம் இல்லை இது வேற.
இருக்கும்டா.
டேய், ஒவ்வொரு தடவை வந்தாச்சு டீ கிடையாது இல்லை.
எனக்கு தெரியாத டீ வாங்கிட்டு தான் போறோம். டீ குடிச்சா தான் கொஞ்சம் இதாக இருக்கும், பசி எடுக்குது. சன்ரைஸ் பார்க்கும்போது ஒரு டீ குச்சினே பார்த்தா தான்டா ஒரு மாதிரி இன்பமா இருக்கும். உனக்கு தெரில.
நீ சன்ரைஸ் பாக்குற, நான் டீ கடையிலேயே
டீ கடை தேடி போயின்னு இருக்கோம் பீச் ஓரமா. டெய்லியும் வீட்டில் bed coffee bed coffee bed இது கலங்கத்துல இருந்தோடனே டீ காஃபி குடிச்சு பழக்கமாயிடுச்சு. அதனால என்னால் குடிக்காம இருக்க முடியல.
இப்போ பீச்சுக்கு வந்து டீ கடை தேடி போயிட்டு நாங்க.
டீ கடை காஃபி எதாவது கிடைக்குமான்னு பார்த்துன்னு போயின்னு இருக்கோம்.
டேய்
பீச்சில் நாங்கள் மட்டும் தான் சன்ரைஸ் பார்க்க வந்துடுறோம்னு நினச்சிருந்தோம். பார்த்தா இங்கே நிறைய மக்கள் சன்ரைஸ் பார்க்கறதுக்கோசரமா வந்து உட்காந்து உட்காந்துன்னு இருக்காங்க. சூரியன் சூரியன் இப்போதான் லைட்டாக உதிக்கிச்சு வெளில வருது.
டேய் தரேன் பாரு டீ தரேன்.
எப்படியோ ஒரு டீ கடை கண்டுபிடிச்சாச்சு. எப்படியோ ஒருத்தர் டீ வித்துன்னு இருக்காரு. கடல்ல வண்டியிலே வச்சு வித்துன்னு இருக்காரு அவரு.
இப்போ தூரம் எப்படி திரும்ப போகுது டீ?
நம்ம தான் நம்ம இங்கே உட்காந்துடலாம், அவ்வளோ தூரம் போக முடியாது. எப்படியோ டீ கடையை கண்டுபிடிச்சாச்சு.
உனக்கு என்ன வேணும்?
ரெண்டு காஃபி.
ரெண்டு காஃபி. ஆ காஃபி கொடுத்துருங்க.
பேடிஎம்மில் முப்பது ரூபாய் பெறப்பட்டது.
ஆ ஆமாம்மா, வீட்டுக்கு. ஆ காஃபி ரெண்டுண்ணா.
நமக்கு வேற யாருமே வேண்டாம்.
வாங்கிக்க.
லட்சுமி இதயம்டா.
அது எத்தனை?
டேய், அவன் அவன் என் வைஃப்டா, டார்லிங். I I I love you டா, I love you.
புறா புறா
ஸ்கேம் பண்ணி.
செம சூடா இருக்கு, எடுக்க முடியல.
ஆ
என்ன அவன் வாங்கிமா போய்? ஆ அவளதெல்லாம் வாங்கி போக முடியாது, சூடா வேற இருக்குது.
இது விட்டப்பா.
ஜிபேவா?
இல்ல இல்ல இல்ல.
அதில் ரெண்டு
ஏ ஸ்கேம் பண்ணி ஸ்கேம் பண்ணிடுறா.
இன்னும் ஒரு ரெண்டு பேர் இருக்காங்கண்ணா, அங்கேயே உட்காந்துட்டாங்க, வரல.
அவன் வரமாட்டான், அவன் எழுந்தலாம்.
ஆ இல்லை வேணாம் வேணாம். சூரியன் வேற வந்துடுச்சு. Kannan bro, excellent Kannan. Kannan bro பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ எடுத்த பார்த்து நம்ம சேனல் சேனல் கேட்டு சப்ஸ்கிரைப் பண்ண போறாரு. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? Thanks. எத்துக்கடா ரெண்டு.
டேய் வா, சண்டே சண்டே போவோம் ப்ரோ.
சரிண்ணா போயிட்டு வரேன்.
ஆ ப்ரோ.
சூரியன் வேற வந்துடுச்சு. காப்பி வாங்கியாச்சு எப்படியோ கஷ்டப்பட்டு. நாங்கள் அவளோட எதிர்பார்த்த சன்ரைஸ் கிட்ட போய் காமிக்கிறோம். வேற லெவலில் இருக்குது. இப்போ இப்போதான் வேற level. Tea plus
Coffee, tea இல்ல காஃபி.
டீ குடிச்சுன்னே சன்ரைஸ் பார்க்கறது எந்த அளவுக்கு சுகமா இருக்கு.
இல்ல ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குடித்து டீ இல்ல ஃப்ரெண்ட்ஸ், காஃபி குடிக்கிறோம் நம்ம.
காஃபியா?
மாத்தி மாத்தி சொல்லிக்கிறான் பையன் வேற.
காமெடி காமெடி பண்றாதடா. என்ன ஒரு சுகமா இருக்கு. அந்த சைடு பார்த்தீங்கன்னா சன்ரைஸ், கையில டீ காஃபி வேற லெவல்ல இருக்கு. இப்பதான் நான் ஒரு இதுவா உணர்றேன். என்ன பண்ற?
வீடியோ எடு.
இது எல்லாரும் எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீ எடுத்துன்னு இருக்கிற. அது எது ஜூம் பண்ணி எடுக்கிற? நார்மலா வேற, அப்பதான் நல்லா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும். ஜூம் பண்ணாத, சின்னதாக்கு.
அப்படியே வீடியோ எடு, இப்படியே தேடு, இப்படி இப்படி நேரம் ஏறுறான். ஆஹ் அப்படியே எடு.
இல்லையா?
அதான் பீச் நல்லா ஃபுல்லா தெரியும். இவங்க கூட ஒரு வீடியோ கூட எடுத்து தரல, நம்ம சொல்ல வேண்டியதா இருக்குது எப்படி இருக்குன்னு. எல்லாரும் வீடியோ எடுத்துன்னு எல்லாரும் எக்ஸைட்மெண்டா இருக்காங்க சன்ரைஸ் பார்த்தோன்னே. இது நடக்குமான்னு நினைச்சது நடந்துடுச்சு, நடந்துடுச்சு. அவங்க ரெண்டு பேரால் நடக்க முடியல. இது காப்பி குடிக்கலான்னு கூப்பிட்டேன், வரலன்னு சொல்லிட்டாங்க. நாங்க மட்டும் எப்படியோ வந்துட்டோம். வந்ததுக்கு காப்பி குடிக்கலான்னு வந்ததுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் கஸ்டாரு. இதே மாதிரியே ஒருத்தர் ஒருத்தரா பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ண போறோம். பாருங்க, நல்லா இருக்கும். எல்லாரும் பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணிடுறோம். நான் ஒன்றும் கசக்குதுடா, ரொம்ப ஸ்ட்ராங்கா போட்டாங்க போல. லைட்டா போட்டிருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்.
அவன் ஒரு பாக்கெட் காப்பி ரெண்டா கப் பிடிச்சி போட்டு அப்படியே.
ப்ரூ காப்பி தூளை போட்டாங்க. நான் கொஞ்சம் ரொம்ப ஓவர் ஸ்ட்ராங்கா போட்டாங்க, எனக்கு பிடிக்கல. அப்படியே பீச்சு, அந்த சன்ரைஸ்ல பீச் அப்படியே கோல்டு கலர்ல தெரியவே வேற லெவல்ல இருக்கு. அப்படியே ஒரு மாதிரி தக தகன்னு மின்னுது. அதான் அங்க வேற லெவல்ல வந்து அங்க பாருங்க, அப்படியே சூரியன் கூட சேர்ந்து அப்படியே கோல்டு கலர்ல மின்னுதா கடலு, அதான் வேற லெவல் வியூ. பிளஸ் பிளஸ் என் கையில காப்பி வேற இருக்கு, அதோட சேர்த்து குடி குடிச்சின்னா பார்க்கவே நல்லா இருக்கு. நீங்களும் பாண்டிச்சேரி எதனா பீச் ஓரமா இருந்தீங்கன்னா அப்படியே டீ குடிச்சின்னு பாருங்க, அப்படியே ஒரு மாதிரி இருக்கும், நல்லா இருக்கு. சூரியன் வராது, வந்தாலும் மேகலாம் மறைச்சின்னு இருந்தது அப்படின்னு நினச்சிருந்தோம். ஆனா இப்ப சூரியன் வெளில வந்தோடனே அண்ணன் ஆட்டம் அது அப்படியே வேற லெவல்ல இருக்கு. டீ குடிச்சாச்சு மக்களே.
தம்பி நம்ம குடிச்சது காப்பி தம்பி, டீ டீ நீயே ப்ரோ.
காப்பியா? நான் வந்து கொஞ்சம் டீ கச்சிருந்தா வேலை, டீ குடிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
இல்ல வேற என்ன குடியா? போர்ன்விட்டா ஹார்லிக்ஸ் பூஸ்ட் வேணா குடிக்கிறீங்களா?
வேறண்ணா ஆண்டா பூஸ்ட் வாங்கிக்கலாம்டா, நீ தான் நான் காஃபி வாங்கிட்டேன். நீ சில்லறை வாங்கிட்டல்ல, நான் சில்லறை வாங்க மாட்டேன் கடையில குத்துரு. அங்க பாருங்க மக்களே, வேற லெவலு. இதே மாதிரிலாம் யாரெல்லாம் விட்டு வருவாங்களா சொர்க்கம். அது கிரீன் இது கிளிக் பண்ற, அப்பதான் நான் சின்னதாகும். இப்போ கையில புடி.
ஆஹா, அது கரெக்டாக இருக்குது. அது அவன் சின்னதாக வரலடா, பெருசா வருது.
ஏய் நீ கை வச்சு நேரம் இவன் ஒரு வீடியோ எடுத்ததா கை வச்சு நேரு.
போடா கடுப்பா இருக்குது. கைக்குள்ள துண்டு கைக்குள்ள அவ்வளவு பெரிய சூரியனை கை மரத்துனா விடிய போன் போக்கஸ் ஆக மாட்டேங்குது. கையை மட்டும் தான் போக்கஸ் எடுக்குது, சூரியனை போக்கஸ் எடுக்க மாட்டேங்குது. வெறுப்பா இருக்கு. இங்க பாருங்க, நம்மள நம்மள மாதிரியே நிறைய பேரு சன்ரைஸ் வந்துடுறாங்க. என்ன பண்ற? செல்ஃபியா?
பிரிண்ட் நல்லா இருக்குடா கேமரா.
செல்ஃபி அந்த சூரியன் நம்ம சைடு தெரியவே நல்லாதான் இருக்கும்.
ஆ இப்படி இருப்பா, இப்படி இருப்பா.
நீ வந்து இப்ப எனக்கு மூஞ்சி கருப்பா இருக்கும் பாரு.
இல்ல அதான் இது போய் புரிஞ்சுது.
சூரியன் சூரியன் தெரியும்டா.
இரா அதான் பாக்குறேன் இருடா.
ஆஹ் இப்போ சூரியன் மேல கிளிக் பண்ண.
ஏய் தெரியல இது கரெக்டா
சூரியன் கிளிக் பண்ணாதான் சூரியன் தெரியும்.
தெரிய மாட்டேங்குது, தெரிய மாட்டேங்குது.
திரும்பி சேக் பண்ணா நம்மள மட்டும் தான் ஜூம் பண்ணுது, சூரியனை தான் ஜூம். இது இது எடுத்துக்க மாட்டேன், கணக்க எடுத்துக்க மாட்டேங்குது. ஏதோ வெள்ளையா காமிச்சிட்டு வாழ்ந்தது.
டேய் இந்த பேரு ஃபோக்கஸ் கருப்பு
ஏய் கடுப்பேத்துன்னு இருக்குது. ஆமா போக்கஸ் கருப்பு, மூஞ்சி கருப்பா தான் ஆகும். சூரியன் சூரியனை போக்கஸ் பண்ணா நம்ம மூஞ்சி கருப்பாயிடும். அந்த கேமரா வந்தாலும்
நார்மலா இடத்துல கரெக்டா
போட்டோ எடுக்கிறாரு மக்களே. போதும் போதும் போட்டோ எடுத்தாச்சு. அடுத்து போட்டோ எடுக்க டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஓரமா போயிருக்கும். ரெண்டு மூணு போட்டோ எடுத்தாச்சு, வா காமிக்கிறேன். எப்படியோ பால் பிடிக்கிற மாதிரி, இது சூரியனை bala பிடிக்கிற மாதிரி, கையில பிடிக்கிற மாதிரி, அதாவது ரெண்டு மூணு போட்டோ எடுத்துக்கிறேன். ஒரு மாதிரி ஜாலியா இருக்கு.
பிடிச்சி தூக்கி புஷ் பண்றதுதான்.
என்னது ஏன்னா பிடிச்சிக்கோ, ஆனா ஜாலியா இருக்கு. ஓரமா போட போட்டோ எடுக்கிறேன். அப்படியே ஓரமா போ. நீ எதனா பேசண்டா, நானே தான் பேசினு இருக்கு.
அதான் இங்கேயே பேசணும் திரும்ப.
கைத்தெல்லாம் வலிக்க தொண்டை கட்டின மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோ நேரம் கத்தினா பேசினே வரேன், இவன் ஒன்னுமே பேச மாட்டான். இப்போ கூட பாருங்க, ஒன்னுமே பேசாம சிரிச்சினே வரான். நைட்டு கீட்டு ரூம் விட்டு போனி எதனா பண்ணிட்டு வந்தியானா பேச விட மாட்டேன்.
என்ன அது அவன் அங்கேயே உட்காந்தாங்க வரல பில்ல அவனுக்கு வேற
அவன் வேற எங்க போனாங்கன்னே தெரில. நாங்க விட்டு வந்துட்டோம் டீ குடிக்கிறதுக்கு. அவங்க ரெண்டு பேரும் வேணா பீச் ஓரமா புறா கிரா வந்தா அப்படியே ஜாலியா அதை பறக்குற மாதிரி வீடியோ எல்லாம் எடுக்கலாம்னு பார்த்தேன்.
எதுவும் பறக்கல, காக்கா தான் பறக்குது இங்க.
ம் வந்துச்சு இது கட்டியான் புஷ்ஷுன்னு. இப்போதான் கீழே இருந்து லைட்டா வந்தது, இப்ப பார்த்தா அது கட்டி மேல வந்துச்சு. ஆஹ் ஒரு புறா ஒரு புறா மாட்டிக்கிச்சு. புறாவை காமிடா.
ஒரு புறா மாட்டிக்கிச்சு. நான் ஒன்றும் நாலஞ்சு புறா வந்துச்சுன்னா இப்படி தெத்தி விடலாம். ஒரு புறா தான் இருக்கு. ஒரு புறா தெத்தி விட்டா அந்த அளவு எஃபெக்ட் தெரியாது. அது
ஒரு நாலஞ்சு பத்து புறா மேல இருந்தா தேத்தி விடாம கரெக்டா இருக்கும் பறவைக்கு.
ஆ ஜாலியா இருக்கும். அப்படியே ஒரு வீடு எத்தனா நல்லா
வந்து ஒரே புறா அது அதையும் தேத்தி விட்டேன் பையன் வேற. இதோ வராங்க பாரு.
இதான்.
இதோ பாரு.
எனக்கு என்ன தரும் பண்ற, சூரியன்ல நிக்கிற மாதிரி நான் இங்க நிக்கிற மாதிரி சூரியன் தெரியுற மாதிரி ஒரு ரெண்டு போட்டோ எடுத்து விடு. அப்படியே தெரியல, அப்படியே கிளிக் பண்ணு. சூரியன் தான் சாமியார் ஓத்துறாங்க, இது தியானம் பண்ற மாதிரி உட்காந்துருந்தாரு.
அவங்க தானம் பண்ண சரி.
அதே போஸ நம்ம இப்ப பண்றோம், ரீக்ரியேட் பண்றோம்.
டேய் பீச் தெரியாதுடா, சூரியந்திரன் எப்படி வேறா?
நீ இந்த சைடு இந்த சைட்ல இருந்து ஏறா. ஒரு கேமராமேன் எல்லா சைடும் எல்லா ஆங்கிளும் கவர் பண்ணதா இல்லையா? சூரியன் தெரியாது, அது தெரியாது, வேற ஏதாவது சொல்லு இருக்குது. போலாம்.
டேய் டேய் வரம்பா
ஏய் நவுறா, நீ போட்டாடுறா பரவாயில்லடா, நான் உன்னை அழிச்சிடுறேன்டா. இது மாதிரி தான் நம்ம போட்டோ நல்லா போட்டோ எடுக்கலாம்னு பார்த்தா இது மாதிரி தான் கெடுக்கிறதுக்குன்னா ரெண்டு பேர் வந்துட்டாங்க, என்னோட குறுக்க வந்துக்கிறாங்க. யாருப்பா நீங்க, எங்கிருந்து வந்துக்கிறீங்க? என் போட்டோ ஒண்ணு கூட எடுக்கக்கூடாதா? சரி இப்போ மூணு பேரும் நீ அங்கிருந்து கீழ இருந்து போட்டோ எடு. மூணு குரங்கு மாதிரி உட்கார்றா வந்து.
வீடியோ போய் இந்த
அது நீ வீடியோ தினே போயிருக்கணும், தர கீரை காமிச்சிருமோ இருந்தா மெமரி தானே வேஸ்டா போகுது அவ்வளவு தூரம். இல்ல ஆஃப் பண்ணிட்டாரு போயிருக்கணும்.
டேய் எப்பயா பண்ணு போற?
அப்படி எடுக்க தெரியும்ல. நான் கண்ணை முடிக்கிறேன், நீங்க காதை முடிக்குங்க, நீ வாய் மூட்டியா? இப்படி மூடு, ரெண்டு கையில மூடணும். நீ ரெண்டு கையில போட்டோ எடு. அப்படியே அங்க டீ விக்குது, டீ டீ விக்குது, டீ வாங்கின சொன்னா அது பாருங்க கபசுப குடிநீர் மாரி வாங்கிட்டு வந்து வந்துக்கிறாங்க, குடிக்க முடியல. டீ காஃபி எதனா வாங்கிட்டு சொன்னேன், அங்கே எதனா மசாலா டீலாம் சொன்னாங்க. சரி காஃபி எதனா வாங்க சொன்னேன், பார்த்தா கபசுப குடிநீர் இங்கே வச்சுக்கிறாங்க. இது எப்படி குடிக்கிட்டு
வாயில
ரொம்ப மோசமா இருக்குது. நான் வரதுல புரியல. இதெல்லாம் எப்படி தான் குச்சின்னு இருக்கு. இது வேற நல்லா இருக்கு, டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு வேற சக்சஸ் வேற போனாரு. குச்சி பாருங்க நல்லா இருக்குன்னு.
சரி இவன் தான் டேஸ்ட் பண்ணி பார்த்தான். அவனா அவனாலே குடிக்க முடியல. சரி நல்லா.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.